அனைவருக்கும் வணக்கம். Tamil Nadu health to wealth business community சார்பாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் சில அற்புதமான பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்முடைய மனம்தான் எல்லாத்துக்குமே காரணம். வெற்றி அடைகிறதுக்கு எல்லாமே மனத்தை நாம் அதற்கான முறையில் பக்குவப்படுத்தணும், அதை நோக்கிய நகர்வு இருக்கணும் பார்த்தோம். அதுபோல ஒரு வாய்ப்பு, எந்த மாதிரி வாய்ப்பு எடுத்தா நம்ம மிகப்பெரிய அளவு வெற்றி அடைய முடியும், எந்த விதமான ஒரு லாஸ் இல்லாம சக்சஸை மட்டுமே அடைய முடியும் அப்படிங்கிற சில வாய்ப்புகளை பார்த்து, அதுக்கப்புறம் அதில் ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக 4Life research கம்பெனியினுடைய ஒரு வாய்ப்பை பற்றி பேசியிருந்தோம். ஸோ அதில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் உங்ககிட்ட இன்னொன்று சொன்னோம், தெளிவாக எல்லாத்தையும் பாருங்க, முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் முடிவு எடுக்குங்க. நீங்கள் முடிவு எடுக்கிறது தான் சரியாக இருக்கும். ஆனால் அந்த நாலேஜ் அவேர்னஸ் கொடுக்கறது தான் இந்த வீடியோவினுடைய நோக்கம். உலகத்தினுடைய ஒரு தலை சிறந்த வாய்ப்பை நம்ம எடுக்க போறோம் அப்படின்னா கொஞ்சம் நம்ம அதை தெரிந்து கொள்வதற்கு ஒரு எஃபர்ட் எடுக்கணும். புரிந்து கொள்ளாமல் தெரிந்து கொள்ளாமல் எதை செய்தாலும் அதை லாங் டைம் பண்ண முடியாது, முழுமையான பலன் கிடைக்காது. அதனால புரிந்து கொண்டு செய்யலாம் அப்படிங்கிற அடிப்படை தான் இந்த Tamil Nadu health to wealth business கம்யூனிட்டியுடைய நோக்கமாக இந்த வீடியோ பதிவெல்லாம் போட்டிருக்கோம். எடுத்த உடனே வாங்க ஒரு வியாபாரத்தை பண்ணலாம் அப்படின்னா நிச்சயமா பண்ண முடியாது. அதற்கான சில அடிப்படைகள் தேவை. அதை நீங்க புரிந்து கொண்டு நீங்க எந்த வியாபாரமானா பண்ணுங்க, நிச்சயமா வெற்றி அடைவீர்கள். அதில் நானும் சில ஒரு வாய்ப்புகளை சொல்றேன், அவ்வளவுதான். ஸோ நம்ம இப்போ பார்க்க போறது, நம்ம ஏற்கனவே 4Life அப்படிங்கிற வாய்ப்பு சிறந்தது அப்படிங்கிறத போன வீடியோவில் கொஞ்சம் கிண்ட்ஸ் காட்டினேன். இதுல இந்த அன்லாக்கிங் ஹிடன் வேல்யூ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அன்லாக் அப்படின்னா திறக்கிறது, மனசை திறக்கிறத பத்தி பேசணும். பொறுமையாக எல்லாத்தையும் கவனமாக காதை கொடுத்து கேட்கணும், கண்ணை திறந்து பார்க்கணும் அப்படிங்கிறது இந்த மாதிரி எல்லாமே அன்லாக்கிங் தான். இதுல பல கம்பெனிகள் மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அவங்க ஏதோ ஒரு பொட்டன்ஷியலை அந்த நேரத்துல கிடைச்ச ஒரு வாய்ப்பை, மற்றவங்க பார்க்காத ஒரு வாய்ப்பை அவங்க பார்த்தாங்க. கண்ணோட்டம்னு சொல்லுவோம். அந்த வாய்ப்பை அவங்க சரியான முறையில பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றிகளை உலகளவில் குமிச்சிருக்காங்க. இதை நம்ம தெரிஞ்சிருக்கோம். அது ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போறது, நம்ம வாழ்க்கையில நம்ம அன்லாக் பண்ணி ஹெல்த், வெல்த், ஹாப்பினஸ் எல்லாத்தையும் அடையிறதுக்கு ஒரு டீகோட் பண்ணக்கூடிய ஒரு முறையில ஒரு 4Life research நிறுவனத்துடைய வாய்ப்பு ஃபைனலாக நமக்கு எப்படி இருக்குங்கிறது இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நீங்கள் பார்க்க போறீங்க, முழுமையாக பாருங்க. ஒவ்வொரு வீடியோவிலையும் நீங்கள் பார்க்கும் பொழுது நோட்ஸ் எழுதி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முழுமை தெரியும். இப்போ பேனா எடுத்துக்கோங்க, நோட்டு எடுத்துக்கோங்க, குறிப்பு எடுங்க. அதான் நீங்க முழுமையாக புரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இது இந்த வாய்ப்புல சில விஷயங்கள் உங்களுக்கு ஒரு அன்லாக் டீகோட் அப்படிங்கிற முறையில ஆரோக்கியம், பொருளாதாரம், செல்வம் எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தான் நம்ம பார்க்க போறோம். அதனால நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அந்த மாதிரி வாய்ப்புகள் யாரெல்லாம் பயன்படுத்தி ஜெயிச்சாங்க அப்படின்னு பார்த்தா அதுல அமேசான் அப்படிங்கிறது நம்ம சொல்லித்தான் ஆகணும். அந்த அமேசான் கம்பெனி உலகத்துல ஆரம்பிக்கப்படும் போது அதனுடைய ஓனர் ஒரு விஷயத்தை பார்க்கிறார். இன்டர்நெட் எல்லாருமே ஒரு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்றதுக்கு அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கும்போது இது அவரு ஒரு நம்ம கமர்ஷியலா எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்த்தாரு. முதல்ல புக்கு விற்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ உலக அளவுல மிகப்பெரிய கோடீஸ்வரர் பட்டியலில் அவர் இருக்கார் அப்படிங்கிறது. அப்போ எல்லாருடைய நோக்கம் அதை ஒரு கம்யூனிகேஷனுக்கு பயன்படுத்தக்கூடிய இருந்த பட்சத்துல கமர்ஷியலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு புத்திசாலித்தனத்தை இந்த அமேசானுடைய ஓனர் அதை பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றிகளை குமிச்சார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ நீங்க எது வாங்கணும்னாலும் கூட அமேசான்ல வாங்குறீங்க, எல்லாமே கிடைக்குது. உலக அளவுல மிகப்பெரிய அளவுல அவங்க வளர்ந்துட்டாங்க. அடுத்து ஏர்பிஎன்பின்னு ஒரு கம்பெனி, அவங்க என்ன பண்றாங்கன்னா எங்கேயாவது பயன்படுத்தாத ஒரு வீட்டில் பயன்படுத்தாத ரூமுக்கு இருக்கு அப்படின்னா அதை ஒரு ரெண்டலாக கொடுக்கறதன் மூலமாக அவங்களுக்கும் ஒரு வருமானத்தை கொடுத்துட்டு இவங்களும் ஒரு வருமானத்தை அடையக்கூடிய ஒரு முறையை புகுத்தி உலகளவுல ஒரு பெரிய லாட்ஜ் இருந்தா தான், ஹோட்டல் இருந்தா தான் அங்கே தங்க முடியுங்கிறத மாற்றி ஒரு வீட்டில் அன்யூஸ்டு போர்ஷனை கூட அவங்க ஒரு பணமாக மாற்றிக்க முடியும். அது போல இந்த கம்பெனிக்கும் ஒரு லாபம் அப்படிங்கிறத பார்த்து அந்த ஒரு பேஸ், ஒரு சின்ன ரூம், ஒரு பயன்படுத்தாத இடத்த இன்னைக்கு பயன்படுத்தி உலக அளவில் அவங்களும் பெரிய அளவில் ஃபேமஸ் ஆயிருக்காங்க. இதில் பல பேர் பயனடைச்சிருக்காங்க. அதுபோல ஊபர் உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு டிரான்ஸ்போர்ட் துறையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. ஜஸ்ட் ஃபோன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இதே மாதிரி பல நிறுவனங்கள் இருந்தாலும் ஊபர் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாங்க அப்படிங்களா அதனுடைய பேர் போட்டிருக்கோம். இதுல வந்து டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிறதுல யாருக்கிட்ட கார் இருக்கோ ஐடியில இருக்கும் பட்சத்துல அதே அவங்க இந்த ஊபர் நிறுவனத்தோட டையை போட்டு அதுல ஒரு வருமானத்தை அடையக்கூடியது. அதே மாதிரி டிரைவருங்க ஒரு பேஸ் ஒரு அதாவது டிராவல் போறவங்க டிரைவர் கூப்பிட்டு போயிட்டு இருந்த காலம் ஒரு காலத்துல உண்டு. ஸ்டாண்ட்ல போய் எல்லாம் போய் புக் பண்ணுவாங்க. ஆனா அதை தாண்டி ஒரு கம்யூனிகேஷன், ஒரு சாஃப்ட்வேர், ஒரு ஆப்பை பயன்படுத்தி அதை புக் பண்றக்கூடிய முறை வந்ததுனால பல டிரைவருங்க இந்த ஊபர் கூட மிங்கிள் ஆகி இந்த மாதிரி அவங்க காரா இருந்தாலும் அதை கூட பயன்படுத்தி மிகப்பெரிய பயன் அடைஞ்சிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இந்த டிரான்ஸ்போர்ட்ல மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் காருக்கு அடுத்து ஆட்டோ வந்தது, டூ வீலர் வந்தது. இந்த மாதிரி எல்லாமே இப்போ மக்கள் சர்வீஸுக்கு பயன்படுத்தக்கூடிய முறைகள் வந்திருக்கு. அப்படின்னா இது வந்து ரொம்ப சுலபமானது. ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணாங்க, ஒரு கார் ஒருத்தர்கிட்ட இருக்கு, அதை இவங்க கூட மிங்கிள் பண்றாங்க, ஒரு டிரைவர் மிங்கிள் பண்றாங்க. எவ்வளவு புத்திசாலித்தனம் மேலே பாருங்க. உபர்கிட்ட சொந்த கார் கிடையாது, ஆனா பல லட்சக்கணக்கான கார் அவங்களுக்காக ஓடிக்கிட்டு இருக்கு, அது உங்களுக்கு தெரியும். அதுவான மெக்டானல்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, அவங்க எல்லா ஊர்லையும் இப்போ இருக்காங்க. இப்போ கிராமங்களுக்கு தான் வரல, பெரிய சிட்டிஸ் எல்லாம் வந்தாச்சு. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, பர்கர் விற்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க, கிடையாது. அவங்க சிஸ்டத்தை விற்கிறாங்க. அவங்க ஒரு பொருளை சிஸ்டமேட்டிக்காக விற்கிறாங்க. அதை அவங்க வந்து பிரான்சைசிங் மாடல்ல மற்றவங்களுக்கு கொடுத்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, அடுத்தவங்களுக்கு ஒரு வருமானத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இவங்க அதில் ஒரு பார்ட்டாக பிரான்சைசிங் மாடல் மூலமாக ஒரு கமிஷன் அடைந்து கொண்டு இன்னைக்கு உலக அளவில் மெக்டொனால்ட் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. இன்னும் ரெண்டு சில கம்பெனிகள் இதை பேஸ் பண்ணி இருந்தாலும் கூட இவங்க தான் பயனியர் இந்த இதில், இந்த பிரான்சைசிங் மார்க்கெட்டில். இன்னைக்கு முடிவெட்டுறதுல கூட பாருங்க, டீ ஷாப்பில் கூட எல்லா பிரான்சைசிங் வந்துருச்சு. பட் இது என்னன்னா, இவங்க சிஸ்டத்தை பில்டப் பண்ணி அதன் மூலமாக மற்றவங்களுக்கும் ஒரு வருமானம் வர வச்சு இவங்களும் வருமானத்தை பெருக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணாங்க, சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு இடத்த பயன்படுத்தி அழகா பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து இந்த 4 பேர்ல யார் யார் என்ன பண்றாங்க, அமேசான் இன்டர்நெட்டை பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றி, ஏர்பிஎன்பி ஹோம்ஸ் வீடுகளில் இருக்கக்கூடிய ஒரு இடத்த அவங்க பயன்படுத்தி அதுல அவங்க பெரிய சக்சஸ், மெக்டொனால்டு ஒரு சிஸ்டம் மூலமாக அவங்களுடைய அந்த பர்கர்ஸ் மற்ற இதெல்லாம் ப்ரொமோட் பண்றத டிஃபரெண்டா பண்ணி அவங்க சக்சஸ், ஊபர் வந்து கார்ஸ், யார்கிட்ட கார்ஸ் இருக்கு வாடகை, அது கொஞ்சம் மிங்கிள் பண்ணி டிரைவர், அதுக்கப்புறம் இவங்க மிங்கிள் பண்ணி ஒரு அற்புதமான வேலை. ஸோ இதெல்லாம் நமக்கு கண்ணுக்கு தெரியாம இருந்த வாய்ப்புகளை ஒரு நபருக்கு கண்ணுக்கு புறப்பட்டது, அவங்க கோடீஸ்வரராயினு. இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு தான் நீங்களும் இப்ப பார்க்க போறீங்க. நீங்களும் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு உள்ள திறமைகள், நேரம், மற்ற எல்லாத்தையும் அன்லாக் பண்ணி நீங்க 4Life research அப்படிங்கிற ஒரு நிறுவனம் அவங்க தன்னைத்தானே லாக் பண்ண அந்த இதையும் சொல்ல போறோம். அதன் மூலமாக நீங்க உங்க பொட்டன்ஷியலை அன்லாக் பண்ணி ஆரோக்கியம், பொருளாதாரம், சந்தோஷம் எல்லாத்துலேயும் நீங்க மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைய போறீங்க. ஸோ அதுல நம்ம பார்க்க போறது 4Life அப்படிங்கிறது. இவங்க டேவிட் லெசாம்பின்னு சொல்லக்கூடிய இப்போ 4Lifeனுடைய CEO, அவர் ஓனர், ஃபவுண்டரு என்ன பண்றாரு, நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துறதுக்கு அப்படிங்கிற அடிப்படையில அவருக்கு ஒரு தேவைப்பட்டது. அதுக்கான ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு லைப்ரரியில டிரான்ஸ்ஃபர் பேக்டர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பை பார்க்கிறார். அந்த கண்டுபிடிப்பினுடைய எதிர்காலத்தை பத்தி திங்க் பண்றார். அது மக்களுக்கு கொண்டு சேர்த்தா மக்கள் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாவாங்க, அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இதில் எப்படி கொடுக்க முடியும் இதெல்லாம் பார்த்துட்டு அதில் அந்த இம்யூனாலஜி பேப்பர்லேருந்து அந்த இடத்தை எடுத்த இந்த லைப்ரரியில் அந்த புக்கை எடுத்து அந்த இம்யூனாலஜி பேப்பரில் படித்த அந்த கருத்துக்களை அவர் நடைமுறைப்படுத்துறதுக்காக 4Life அப்படின்னு ஒரு கம்பெனியை ஆரம்பித்து இம்யூனிட்டியில் மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்துகிறார். அதுவும் டிரான்ஸ்பராசூட்டிக்கல் சயின்ஸு, நீங்கள் வந்து பார்மாசூட்டிக்கல் சயின்ஸு, ட்ரக்ஸ், இந்த அலோபதி துறை, நியூட்ராசூட்டிக்கல் சத்து மாத்திரைகள், சத்துக்கள், இந்த ஆயுர்வேதா, இந்த மாதிரி அவங்கெல்லாம் நியூட்ராசூட்டிக்கல். ஆனால் இவர் இந்த இம்யூனிட்டி இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில் டிரான்ஸ்பராசூட்டிக்கல் சயின்ஸ் அப்படிங்கிற புதிய இண்டஸ்ட்ரியை அன்லாக் பண்றார், டீகோட் பண்றார். ஸோ அந்த வகையில் ஒரு அற்புதமான பொருள், ஒரு நல்ல கம்பெனி, புதிய இண்டஸ்ட்ரி தோற்றுவிக்க காரணமாக இருந்தவர் 4Lifeனுடைய நிறுவனர் டேவிட் லிசாம்பி அவர்கள். ஸோ இது வந்து ஒரு விட்டமினோ ஹெர்பலோ அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இம்யூனிட்டிக்கு நாலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட்டு. அது நீங்கள் போக போக எல்லாம் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ இது வந்து நம்ம ஹியூமானிட்டிக்கு, நம்ம சொசைட்டிக்கு, மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூவாக கிடைச்ச ஒரு ப்ராடக்ட்டு. கொரோனா காலங்களில் பல லட்சக்கணக்கான மக்களை காப்பாற்றுறதுக்கு பயன்பட்ட ஒரு பொருள். இன்னைக்கு இருக்கக்கூடிய பல விதமான நோய்களுக்கும் நோய் வராமல் தடுக்கிறதுக்கும் பயன்படக்கூடியதுதான் இந்த டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர். இதனுடைய இதை வந்து நீங்கள் ஒரு சின்ன வீடியோ பதிவு நான் போடுறேன், பாருங்க.
4Life is founded upon science. In 1997, it became clear to David Lisonbee that the body's natural defense system was the key to overall health. After suffering from upper respiratory problems for years, David began searching for some way to improve his health. Initially, he was misled to believe he'd find his answer in a faraway plant or piece of fruit. Then, one day he came across a reference to transfer factor, a benchmark in health sciences first discovered in 1949. Transfer factor is a communication molecule found in the body's defense system that helps teach cells what they ought to be doing. Since its discovery, more than $40 million has been earmarked to transfer factor research, and over 3,000 scientific studies have focused on the indispensable role that transfer factor plays.
And I found this thing and became very excited about it and realized that we had something here that was truly unique, that had not been given to people, not been allowed, or there wasn't a way to distribute it to people throughout the world. And I saw a great opportunity as well.
David was onto something. After taking the product himself, he approached Bianca, not just about transfer factor, but the opportunity this messenger molecule had brought into their lives. At first, Bianca was apprehensive.
And I can tell you the last thing in the world I wanted to do was start another company.
To start a company takes a lot of effort, it takes money, Takes sacrifice, and we put everything that we had on the line to get this company started because we were passionate and we believed, we knew that it would be successful at some point.
Well, I think I learned from my parents' experience that sometimes going after your dreams isn't always convenient. It's not always the most sensible thing to do, but you have to follow your heart. And my mother taught me that.
Since founding 4Life Research in 1998, David and Bianca have given the opportunity of success to hundreds of thousands of people. In fact, in its first 70 months, 4Life established business in more than 30 countries, opened 11 international offices.
So இந்த இன்னோவேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அன்லாக்னு சொல்லுவாங்க இல்லையா, டேவிட் லிசாம்பே அப்படிங்கிறவர், அவருக்கு கொஞ்சம் அப்பர் ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருந்தது. அதற்கான ப்ராடக்ட் தேடி போது ஒரு லைப்ரரியில் இந்த டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டரை பற்றிய அந்த ரிசர்ச் பேப்பரை பார்த்து அது இந்த உலகத்துக்கு மிகப்பெரிய அளவில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அவங்களுடைய அசட் எல்லாமே வச்சு ஒரு கம்பெனி ஆரம்பித்து, அந்த ரிஸ்க்கு மிகப்பெரிய ரிஸ்க் இல்லையா உங்களுக்கு, கம்பெனி ஆரம்பிக்கிறது சாதாரண வேலையா, அது புரிய ஒரு வித்தியாசமான இண்டஸ்ட்ரி, டிரான்ஸ்ஃபராசிட்டிக்கல் இண்டஸ்ட்ரி, இம்யூனிட்டி அப்படிங்கிற சப்ஜெக்டை இன்னைக்கு உலகத்தில் கொடுத்து இன்னைக்கு 65 நாடுகளுக்கு மேலே இருக்கு. அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு வெற்றியை குமிச்சிருக்கா அப்படின்னா அந்த டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் அப்படிங்கிற விஞ்ஞானம், அந்த சயின்ஸை அவர் அன்லாக் பண்ணதுனால இன்னும் பல கோடி மக்கள் பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க. ஸோ இவ்வளோ அற்புதமான ஒரு நம்ம பார்க்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய இந்த முக்கிய கருத்தான இம்யூன் இன்டெலிஜென்ஸ், நோய் எதிர்ப்பு சக்திக்கு அறிவை கொடுக்கக்கூடிய ஒரு மூலக்கூறு அடங்கிய பொருள் தான் இந்த டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் அப்படிங்கிறது.
4Life
இப்போ இந்த டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் வந்து பேக்டு பை சயின்ஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து மிகப்பெரிய 50 வருஷ ரிசர்ச் மூலமாக கிடைத்த ஒரு ப்ராடக்ட்டு. படிப்படியாக 1949லிருந்து 1997 வரைக்கும் நடந்த பல ரிசர்ச் பேஸ் பண்ணி அதில் உள்ள அந்த பேட்டன் ரைட்டை வாங்கி தான் 4Life வந்து இந்த ப்ராடக்டை வச்சு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த பற்றிய ஒரு சின்ன வீடியோ பதிவை நம்ம பார்க்கலாம். கம்பெனி எப்படி ஆரம்பிக்கப்பட்டது அதனுடைய ஒரு ஹிஸ்டரியை கூட பார்க்கலாம்.
Hello, I'm 4Life founder David Lisonbee, and when I came upon transfer factors over 26 years ago, I knew I had found something really special. Today, the science behind 4Life Transfer Factor validates this, with our clinical studies showing that it activates the immune system in just 2 hours. How can you make the most out of Transfer Factor and also make sure your immune system is getting the support it needs? By getting your daily dose. Your immune system benefits most when you take 600 milligrams or more of Transfer Factor every single day.
Transfer factors were first discovered decades ago by distinguished immunologist Dr. H. Sherwood Lawrence.
70 years of transfer factors. How was transfer factors discovered? In the mid-1940s, a New York University researcher named Dr. H. Sherwood Lawrence discovered transfer factors while trying to transfer tuberculosis immunity from someone who had survived the disease to someone who had never been exposed to it. He used white blood cells from a survivor and, within days, the previously naive individual showed evidence that his body had formed antibodies to tuberculosis. Digging deeper, he discovered a range of small proteins that he called transfer factors because of their ability to transfer immunity. In the decades that followed, transfer factors were extracted from human blood and used to enhance the immunity of others. In the 1970s, scientists discovered that transfer factors can be transferred from animals to humans. Transfer factors from monkeys and bovine can be extracted and transferred to humans to enhance immunity. By the 1980s, it was discovered that transfer factor can be taken orally because they are resistant to stomach acid and digestive enzymes. Transfer factors are small enough to be quickly absorbed into the body. In the late 1980s, a group of researchers discovered transfer factors in cow colostrum, and the transfer factor molecule was very similar to transfer factors in humans. So, they extracted, sterilized, purified and concentrated the transfer factor for human consumption. By the 2000s, another source of transfer factor was identified, chicken egg yolks. Once extracted, these transfer factors were stored as freeze-dried powder for later use. Today, companies like 4Life Research sell transfer factors as immune-enhancing supplements. With newer and better technology, these transfer factor extracts are purer and more concentrated. Transfer factors have been scientifically proven to improve the function of the immune system. In a study conducted in Russia, the transfer factor extract from cow colostrum and chicken egg yolks increased the immune cell activity by 437%, making this one of the most valuable immune support you can give your body daily.
ஸோ இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, 1940க்கு மேலே டாக்டர் செர்வுட் லாரன்ஸ் இம்யூனாலஜிஸ்ட் வந்து ஒரு டிபி பேஷண்ட்டுக்கு இந்த ரத்தத்தை இன்னொருத்தரிருந்து கொடுக்கறதன் மூலமாக அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பார்க்குறாரு. அந்த மாற்றத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, அதை இன்னும் ரிசர்ச் பண்ணி ரத்தத்திலிருந்து இந்த டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் அப்படிங்கிற மூலக்கூறு, அறிவு மூலக்கூறு, அது பின்னாடி ப்ராடக்ட் ட்ரெயினில் இன்னும் ஃபுல்லாக தெரிஞ்சுப்பீங்க. அதை எடுத்து கொடுக்கறது மூலமாக பல விதமான நோய்களை குணப்படுத்துறத அவர் பார்க்குறாரு. அதே மாதிரி ரஷ்யன் கவர்மெண்ட்டும், இது அமெரிக்காவில் உள்ள கம்பெனி, பட் ரஷ்யா கவர்மெண்ட்டும் அதை எடுத்து ரிசர்ச் பண்ணி அதில் உள்ள பெனிஃபிட்டை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்டு 1940லிருந்து பலவிதமான ரிசர்ச்சில் அதுக்கப்புறம் கடைசியில் பசுவோட சீம்பாலிருந்தும் முட்டையோட மஞ்சக்கருவிலிருந்தும் அந்த immune intelligence மூலக்கூறை எடுத்து நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த டெக்னாலஜி நடந்திருக்கு. இது வந்து இயற்கையினுடைய கொடை. தாய்ப்பாலுக்கு நம்ம அம்மா பால் கொடுக்குறாங்க இல்லையா, சீம்பால், முதல் 2 நாள் பால், அதுல இருந்து அது கிடைக்கும். அதுபோல பசுவுடைய சீம்பால் முட்டையோட மஞ்சக்கருவிலிருந்து எடுக்கிறாங்க அப்படின்னா இதே மாதிரியான அதுல பொருத்தம் இருக்கும், இன்னும் சிறப்பாக இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு நமக்கு அதை ப்ராடக்டாக 4Life research 1998 company ஆரம்பிச்சு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இன்னைக்கு 65 நாடுகளுக்கு மேல அற்புதமான அந்த ப்ராடக்ட் மூலமாக நம்ம சிறப்பான சர்வீஸை பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள் பண்றவங்க. ஸோ இதை பற்றி முழுமையாக உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காகத்தான் இந்த வீடியோ பதிவுகள் இருக்கு. The best opportunity அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த 4Life உலகளவில் நம்பர் 1 இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஆரோக்கியத்துறையில மக்களுக்கு மிகப்பெரிய சேலஞ்சஸ் இருக்கு. Cancer, heart problem, diabetic, autoimmune disorder, தீர்வு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் நம்ம தீர்வு கொடுக்கக்கூடிய பயிற்சிகள், அவங்களுக்கு நாலேஜ், ப்ராடக்டை பற்றி மற்ற எல்லாமே கொடுத்து கைட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல 4Life வந்து நல்லா பயிற்சி கொடுத்து அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்கள்னு சொல்லக்கூடிய இண்டிவிஜுவல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அவங்களுக்கு மிகப்பெரிய ட்ரைனிங் கொடுத்து வெளிநாட்டு பயணங்கள், கமிஷன் இந்த மாதிரியெல்லாம் கொடுத்து பாராட்டுறதுனால இந்த துறையில இருக்கிறவங்க மக்களுக்கு சிறப்பான சேவை செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இது நீங்களும் இந்த சேவையில உங்களுடைய பகுதி நேரத்தை பயன்படுத்தி வெற்றி அடைய முடியும். இன்னைக்கு உலகளவில் மக்களுக்கு என்ன இருக்கு அப்படின்னா டைம் இருக்கு, ரொம்ப டைம் அவங்களுக்கு மிச்சம் இருக்கு. அதை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தேவையில்லாத விஷயங்கள் பேசுறது, பார்க்கறது, இதுல வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டயத்தை 4Life கூட அவங்க கொடுக்கலாம். அதை உங்களுடைய டயத்தை அன்லாக் பண்ணி 4Life கூட கொடுக்கலாம், அதை யூஸ் பண்ணிக்கலாம். திறமைகள் இருக்கு மக்களுக்கு, எக்கச்சக்கமா திறமைகள் இருக்கு. அந்த டேலண்ட் எல்லாம் இன்னும் அவங்க மேம்படுத்தி பயிற்சிகள் மூலமா, கம்பெனி கொடுக்குற பயிற்சிகள், எங்க மாதிரி அதுல இருக்கக்கூடிய பீப்புள் கொடுக்குற பயிற்சியில இன்னும் திறமைகளை வளர்த்து கொண்டு சிறப்பாக பணம் சம்பாதிக்கலாம், ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கலாம். கனவுகள் எல்லாருக்குமே இருக்கு. யாருக்கு கனவு இல்லை சொல்லுங்க? எல்லாருக்கும் வாழ்க்கையில ஜெயிக்கணுங்கிற கனவு இருக்கு.
அதை அடைகிறதுக்கு இதெல்லாம் பயன்படும். அப்போது உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய பர்சனல் க்ரோத்து எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கு 4Life வந்து ரொம்ப இந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். 4Life அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான இம்யூன் இன்டெலிஜென்ஸை கொடுக்குறாங்க. ஒரு ட்ரஸ்டட் ப்ராடக்ட்டு. காரணம்னா குட் மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிஸில் பண்ணுறாங்க. 50 வருஷத்துக்கு மேலே சயின்ஸ் டெவலப் அந்த மூல ஆராய்ச்சிகள் மூலமாக கிடைச்ச ப்ராடக்ட்டு. 4Life வந்து பேட்டன் ரைட்டு வாங்கி பண்ணிட்டு இருக்கனால வேற எந்த நிறுவனங்களும் இந்த ப்ராடக்ட் கொடுக்க முடியாது. டிரான்ஸ்பராசூட்டிக்கல் விஞ்ஞானத்தில் இதுதான் ஒரே கம்பெனி டிரான்ஸ்பராசூட்டிக்கல் சயின்ஸில். அதே மாதிரி பவர்ஃபுல் ஹெல்த் டெக்னாலஜி, அது டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் அப்படிங்கிற நான் சொன்னேன் இல்லையா, இம்யூனிட்டியை மேம்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஆரோக்கியத்துறையில் ஒரு அல்டிமேட்டு டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் வந்து ஒரு இன்னேட்டிவான ப்ராடக்ட்டு. இதை எடுக்கிறது மூலமாக பிறந்த குழந்தையிலிருந்தே கொடுக்கலாம் அப்படின்னா பாருங்களேன், அவ்வளோ அருமையான ஒரு ப்ராடக்ட்டு. இதன் மூலமாக உங்களுக்கு குளோபல் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். உள்ள அளவில் நீங்கள் வியாபாரத்தை எங்கே வேணால் பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு அற்புத ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கிடைக்குது. ஆரோக்கியம் கிடைக்குது. உங்களுடைய இந்த வெற்றிக்கு கம்பெனியுடைய சிஸ்டம், பயிற்சி, எதையுமே எங்க மாதிரி பீப்புள் செய்யக்கூடிய பயிற்சி எல்லாமே பயன்படும். உங்களுக்கு கைட் பண்ண நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படிங்கிறது. ஸோ இதில் ஒரே ஒரு விஷயம்தான், உங்ககிட்ட டைம் இருக்குது, திறமை இருக்குது, கனவுகள் இருக்குது, வெளியே உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ண தயாராக இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. உங்கள் பொட்டன்ஷியலை கம்பெனிக்கிட்ட கொடுங்க. உங்கள் டயத்தை கம்பெனிக்கு பார்ட் டைம், நீங்கள் எந்த தொழில் வேணால் பண்ணிக்கோங்க, பார்ட் டைம் உங்கள் நேரத்தை கொடுங்க. கம்பெனிக்கிட்ட அற்புதமான 4Life கிட்ட ஒரு அற்புதமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அற்புத டெக்னாலஜி இருக்குது. இந்த பிளாட்ஃபார்மில் நீங்கள் ட்ராவல் பண்ணால் 100% சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ இது எதுக்கு நம்ம அன்லாக் அப்படிங்கிற டாப்பிக்கில் பேசுகிறோம் அப்படின்னா, எல்லா நிறுவனங்களும் ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்து அதை புரிந்து கொண்டு இன்விசிபிள்ல இருந்து ஒரு விசிபிளை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா உங்ககிட்டயும் ஏகப்பட்ட திறமைகள் இருக்கு, மறைஞ்சி இருக்கு. அதை நீங்க வெளியே கொண்டு வர்றதுக்கு 4Life ஆப்பர்ச்சுனிட்டியும் எங்களுடைய பயிற்சிகளையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். அதனால நம்ம இணைஞ்சி 4Lifeல மூலமாக இந்த இம்யூன் இன்டெலிஜென்ஸ் ப்ராடக்டை உலகளவில் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம், நம்ம குடும்பத்துக்கு எடுத்துக்கலாம், ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கலாம். இதன் மூலமாக ஒரு ஃபைனான்சியல் ஃப்ரீடம் நமக்கும் சரி நம்ம தலைமுறைக்கும் நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும். அற்புதமான சிஸ்டம் இருக்கனால இதை ஈஸியாக நீங்கள் பார்ட் டயத்தில் பண்ணலாம். இப்போ நம்ம உங்களுக்கு வீடியோ போட்டு கொடுக்கறது வந்து ஒரு கோர்ஸ் மாதிரி பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் ரெகுலராக அந்த வீடியோ பார்த்துட்டு வந்தால் உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும். நோட்ஸ் எடுக்கிறீங்க, புரிஞ்சிருச்சு. கடைசியில் என்ன பண்ணுவீங்க, இது நல்ல வியாபார வாய்ப்பாக இருக்குது அப்படிங்கிறத புரிதலோட உள்ளே வரும்போது 100% சக்ஸஸாக இருக்கும். மிக குறைந்த ஒரு மூலதனத்தில் ஒரு வியாபாரம் அப்படின்னா இதை தவிர வேற ஒன்றும் பார்க்க முடியாது. அது நம்ம கம்பெனியுடைய பிளானு, வருமான வாய்ப்புகளை பற்றி பார்க்கலாம். அதே ப்ராடக்டை வந்து தனித்தனியாக நம்ம பேசுவோம். அதுக்கப்புறம் எந்தெந்த நோய்களுக்கு என்னென்ன கொடுக்கலாம், நோய் வராமல் இருக்கிறதுக்கு என்ன எடுக்கலாம், இந்த மாதிரியெல்லாம் அடுத்தடுத்து நம்ம பேசுவோம். பொறுத்திருந்து வரிசையாக பார்த்துட்டே வாங்க, நிதானமாக வாங்க. உங்களுக்கு ஒரு 15 நாளில் நீங்கள் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து முடிச்ச அப்புறம் நீங்கள் ஒரு அற்புதமான ஒரு தொழில் வாய்ப்பை எடுத்து ஒரு என்டர்பிரனராக நீங்க மாற முடியும். உலகளவில் நீங்க வியாபாரத்தை கொண்டு போக முடியும். அதனால உலகளவில் மக்களுடைய வாழ்க்கையில ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஏற்படுத்துறது, ஹெல்த்தில், வெல்த்தில், ஹேப்பினஸ்ல, ஜெனரேஷனுக்கு வருமானத்தை கொண்டு போய் சேர்க்கறதுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதுதான் 4Life opportunity. அவங்க டேவிட் லிசாம்பி அந்த லைப்ரரியில படிக்கும்போது டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் அப்படிங்கிற விஷயத்த அன்லாக் பண்ணார். அதனால இன்னைக்கு 65 நாடுகள்ல மக்கள் பெனிஃபிட் அடைகிறாங்க. அந்த வாய்ப்பை நீங்க எடுத்தாலும் நீங்க பெனிஃபிட் அடைய, நாங்க பெனிஃபிட் அடைஞ்சிருக்கோம், நீங்களும் பெனிஃபிட் அடைய முடியும். இந்த வாய்ப்பு உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு சிஸ்டம் இருக்கு. Tamil Nadu health to wealth business community இருக்கு, நாங்க கூட இருக்கோம். கம்பெனியுடைய ட்ரைனிங்ஸ் இருக்கு. போட்டி இல்லாத நிறுவனம். இந்த டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் அப்படிங்கிறது வேற எந்த கம்பெனி தயாரிக்க முடியாது. கம்பெனிகிட்ட பேட்டன் ரைட்டு, அதே மாதிரி நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, 64% மேலே பே அவுட் கொடுக்குறாங்க. வெளிநாட்டு பயணங்கள் இருக்கு. இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து பார்க்க போறோம். தொடர்ந்து பாருங்க. வாழ்க்கையில நீங்க ஒரு அற்புதமான வாய்ப்பை பார்ப்பதற்கு பிரபஞ்சம் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கு. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். அடுத்த பதிவுல 4Lifeஐ பத்தி, அதனுடைய இன்கம் பத்தி, அதனுடைய ப்ராடக்ட் பத்தி நம்ம வரிசையாக பார்க்கக்கூடிய நிகழ்வாக இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.